வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம புராணங்களில் பல அசுரர்கள் தேவர்கள் பற்றி நிறைய படிச்சிருப்போம். அந்த மாதிரி கிரேக்க கடவுள்கள் பற்றியும் நிறைய கதைகள் உண்டு. அதில் மெர்க்குரிங்கிற ஒரு கடவுள் உருவங்களை பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா அவரோட காலில் ரெக்கை இருப்பதை பார்க்கலாம். இது எப்படி காலில் ரெக்கை வந்தது? நம்ம தேவதைகள்னால் எப்போதும் தோலில் ரெக்கையோடு இருப்பாங்க. இந்த மாதிரி காலில் ரெக்கை இருக்குது இவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கதை என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். கிரேக்க கடவுளில் தலைமை கடவுள்னு பார்த்தோம்னா ஜூபிட்டர். அவரோட கடைக்குட்டி மகன் தான் மெர்க்குரி. ரோமானிய புராணத்தில் அவருக்கு மெர்க்குரி என்றும் கிரேக்க புராணத்தில் ஹெர்மிஸ் என்றும் பெயர். மெர்க்குரி பேச்சுக்கலைக்கான கடவுள். கைரேகை சாஸ்திரப்படி கையில் மெர்க்குரி கோடு தீர்க்கமாக இருந்தால் அவர் சாமர்த்தியமாக உரையாடும் திறமை பெற்றவராக இருப்பார். இசை வாத்தியங்களை கண்டுபிடிக்கும் திறமையும் மெர்க்குரிக்கு இருந்தது. மாண்டலின் இசைக்கருவியின் தாய்ன்னு சொல்லக்கூடிய லயர்ங்கிற ஒரு கருவியையும் புல்லாங்குழல் முதலியவற்றையும் தயாரித்தவர் மெர்க்குரி தான். பேச்சுக்கலையில் கில்லாடி என்பதால் மெர்க்குரியை தனது தூதராக நியமித்தார் ஜூபிட்டர். தூதுவர் படுவேகமாக பயணிக்க வேண்டும் என்பதால் கால்களில் இறக்கை ஏற்படுத்தி கொடுத்தார். மெர்க்குரி முக்கிய கடவுள் குறிப்பாக யாருக்குன்னு பார்த்தோம்னா பண்டைய விளையாட்டு வீரர்களுக்கு. அதனால் பண்டைய காலங்களில் ஒலிம்பிக் போட்டி நடக்கும் இடங்களில் அந்த ஸ்டேடியத்தோட வாயில் பகுதியில் மெர்க்குரியோட சிலையை அமைப்பார்கள். அதை வணங்கிவிட்டு தான் விளையாட்டு வீரர்கள் உள்ளே செல்வார்கள். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் பிள்ளையார் சிலை வச்சு கும்பிட்டுட்டு போகிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு இந்த மெர்க்குரி வந்து ஒரு விளையாட்டு வீரர்களின் கடவுளாகவும் இருந்திருக்கிறார். இந்த மாதிரி நல்ல செய்திகளை தெரிந்து கொண்டு நமது வருங்கால சந்ததிகளுக்கு இதையெல்லாம் உங்களோட லீசர் டைமில் எடுத்து சொல்லுங்கள். அவங்களோட அறிவு வளர்ச்சிக்கும் கேள்விகள் பிறப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். வாழ்க வளமுடன்.